யாரையுமே மதிக்கிற பழக்கம் இல்லாத ஒருத்தர்ட்ட இருந்து எம்எஸ் விஸ்வநாதனுக்கு மரியாதையை வாங்கி கொடுத்து ஒரு சேரையும் வாங்கி கொடுத்து உட்கார வைத்த pattukottai kalyanasundaram. இந்த சுவையான தகவலை தான் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ண போகிறேன். சரி, இந்த விஷயம் எப்போ நடந்தது, எந்த படத்தில் நடந்ததுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டிஆர் சுந்தரம் யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் இதுக்குள்ள இருக்கிற சுவாரஸ்யம் என்ன, அந்த மனிதர் எப்பேற்பட்ட மனிதர், அவர்கிட்ட சேர் வாங்குறது எவ்வளோ கடினம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கலாம். தமிழ் சினிமாவுடைய முதலாளி அப்படின்னு ஒரே ஒருத்தரை தான் கூப்பிடுவாங்க. அவர் யாருன்னா இந்த டிஆர் சுந்தரம். ஏவிஎம் ஸ்டுடியோ இருக்கு இல்லையா, இன்னைக்கு இருக்கிற ஏவிஎம் ஸ்டுடியோ நீங்க கணக்கு பண்ணக்கூடாது. முன்னொரு காலத்துல பிரியாம இருக்கும்போது இருந்த ஏவிஎம் ஸ்டுடியோ எவ்வளவு பெருசா இருந்தது, அந்த மாதிரி ஒரு 10-15 மடங்கு பெருசா இருக்கிற ஒரு தேட்டர் தான் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ். அதாவது ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ். இங்க என்னெல்லாம் இருக்கும்னா, பொதுவாகவே ஒரு சொல் சொல்லுவாங்களாம் அப்பெல்லாம், அதாவது பணத்தோட வாங்க படத்தோட போங்க அப்படின்னு. நீங்க அந்த கேட்டுக்குள்ள உள்ள என்ட்ரு ஆயிட்டாவே ஒரு படம் பண்றதுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே அங்க செஞ்சு வச்சிருப்பாராம். ஒரு செட்டு வேணும்னா உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய செட்டு உங்களுக்கு காமிப்பாரு. இல்லை இந்த செட்டில் வேணா புது மாதிரியான ஒரு செட்டு போடணும் அப்படின்னா அந்த செட்டையும் அவரே போட்டு கொடுப்பாரு. ஒரு எடிட்டர் வேணும்னா எடிட்டர் கொடுப்பாரு, கேமராமேன் வச்சிருப்பாரு, எல்லா டெக்னீஷியனும் வச்சிருப்பாரு, எல்லா கேமராக்களும் வச்சிருப்பாரு. இவர் லண்டன்ல போயிட்டு சினிமா கத்துக்கிட்டவர் அப்படின்றதுனால ஆதி முதல் அந்த வரைக்கும் ஒரு குண்டூசி வரைக்கும் சினிமாவுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் அங்க வச்சிருப்பாரு. நீங்க எதுவும் வேணும்னாலும் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸை விட்டு வெளில போய் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. அதனாலதான் நீங்க வெறும் பணத்தோட வந்தா மட்டும் போதும் அப்படிங்கிற நிலை இந்த சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ்ல இருந்துச்சு. அதனாலதான் அன்னைக்கு சினிமா சென்னையில கிடையாது, இந்த சேலத்துல தான் இருந்திருக்குது. அதாவது தமிழ் சினிமாவின் ஜாம்பவான்களா இருந்த கலைஞர் கருணாநிதியில ஆரம்பிச்சு கண்ணதாசன், எம்ஜிஆர் இவங்கெல்லாம் இந்த நிறுவனத்துல வேலை பார்த்தாங்க. எப்படின்னா மாச சம்பளத்துக்கு வேலை பார்த்துருக்காங்கன்னா இந்த நிறுவனத்தோட பெருமையை நீங்க தெரிஞ்சுக்கலாம். நிறுவனத்தோட முதலாளி இருக்கிறார்ல டிஆர் சுந்தரம், அவர் எப்போதுமே அண்டர் ப்ரொடக்ஷன்ல ஒவ்வொரு வருஷத்துலயும் 4-5 படம் தயாரிச்சுட்டே இருப்பாரு. மற்ற வெளிப்படங்களுக்கும் இங்க ஷூட்டிங்க்கு வாடகைக்கு கொடுப்பாரு. உள்ளுக்குள்ளேயே எல்லா விதமான விஷயங்களும் இருக்கும். எடிட்டரு, கேமராமேனு, ரைட்டர்ஸ், அங்கேயே டைரக்டர்ஸ் இருப்பாங்கன்னு ஒரு மினி ஹாலிவுட் போல சேலத்துல சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் இயங்கிட்டு வந்திருக்குது. அதோட முதலாளியான இந்த டிஆர் சுந்தரம் எப்படிப்பட்டவர்னா, அவரு யாருமே மதிக்க மாட்டாராம், ரொம்ப கர்வமா இருக்கக்கூடிய ஒரு மனிதர்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டை சொன்னா உங்களுக்கு இன்னும் புரியும்னு நினைக்கிறேன். இந்த சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு எம்ஜிஆர் வந்து ஒரு படம் பண்றாரு, அலிபாபாவும் 40 திருடர்களும். படம்லாம் முடிகிற தருவாய்க்கு வந்துருச்சு. கிளைமேக்ஸ் மட்டும் எடுக்கணுமா, கிளைமேக்ஸ்ல பேச வேண்டிய வசனத்துல சின்ன திருத்தம் செய்யுங்க அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறாரு. சரி, நம்ம ஹீரோ படம் முடிய போகுது, கிளைமேக்ஸ் மட்டும் எடுக்க வேண்டியது இருக்கு, அதனால நம்ம சொன்னா கேட்டுருவாங்க அப்படின்னு எம்ஜிஆர் நினைச்சிருந்துருக்கிறாரு. ஆனா இந்த டிஆர் சுந்தரம் என்ன பண்ணியிருக்காருன்னா, எம்ஜிஆர்கிட்ட சொல்லாமையே எம்ஜிஆர் மாதிரியே இருக்கிற ஒரு டூப் ஆர்டிஸ்டை வச்சு கிளைமேக்ஸ் எடுத்து ரிலீஸும் பண்ணிட்டாராம். அப்போதான் எம்ஜிஆர் நினைச்சாராம், ஆகா சினிமாவில் எல்லாமே இவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அதை புரிந்து கொண்டார் அப்படிங்கிற ஒரு சம்பவம் இருக்குது. இந்த நிறுவனத்துல வேலை பார்த்தவங்க ஒரு மிரட்டுற துணியில நான் இன்னைக்கு வேலையை விட்டு போறேன் அப்படின்னு சொன்னா டிஆர் சுந்தரம் உடனே கையை கொடுத்து போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிச்சிருவாராம். நீங்க ஏன் போறீங்க, பாதியிலே வேலையை விட்டு போனா எப்படி நின்று போயிருமே, இப்படி எதை பத்தியும் யோசிக்க மாட்டாராம். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் அந்த டிஆர் சுந்தரம். அவருக்கு இருந்த வினோதமான பழக்கங்கள்ல ஒண்ணு, அவருடைய ரூம்ல அவருக்கு மட்டும்தான் சேர் இருக்கும். அவரை பார்க்க பேச வர்ற யாருக்குமே அவர் சேர் கொடுக்க மாட்டாரு, நின்றுகிட்டு தான் பேச வைப்பாராம். இந்த மாதிரி ரொம்ப கர்வமான ரொம்ப கராரான ஒரு மனிதர் தான் இந்த டிஆர் சுந்தரம். இது ஒரு புறம் இருக்க, இந்த இடத்துக்கு பாட்டு எழுதுறதுக்கான வாய்ப்பு கேட்டு வருகிறார் pattukottai kalyanasundaram. அப்போ pattukottai kalyanasundaram அவருடைய நிலை என்னன்னா, அவருடைய முதல் படம் எடுத்து ரொம்ப நாளா ரிலீஸ் ஆகாம இருக்குது. ரெண்டாவது படம் அது தோல்வி படமா அமைஞ்சிருச்சு. இப்படி ரெண்டு படங்களுமே அவருக்கு சரியா போகாம இருக்கிறதுனால வேறு வாய்ப்பு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டு இருக்க சூழல்ல தான் இந்த சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த பாசவலையில முதல் பாட்டை எழுதியிருக்கிறாரு. குட்டி ஆடு தப்பி வந்தா குள்ள நரிக்கு சொந்தம்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு நல்லா இருக்குன்னு பேச்சு பரவலா அங்க அடிபட்டது. இந்த படத்தோட ரெண்டாவது பாடல் வாய்ப்புக்காக தான் அங்க வந்திருக்கிறாரு. அழைச்சிட்டு வந்தவர் MS Viswanathan. MS விஸ்வநாதனுக்கு ஒரு பழக்கம் என்னன்னா, யாராவது சிறந்த கவிஞர் இல்லைன்னா சிறந்த திறமையாளர்கள் இருந்தா அவங்கள எப்படியாவது கை தூக்கி விடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் MSV அவர்கள். அதனால பட்டுக்கோட்டையை எங்க போனாலும் அழைச்சிட்டு போயிட்டு மிகச்சிறந்த கவிஞர் வாய்ப்பு கொடுக்குன்னு அவர் சொல்லுவாராம். அந்த மாதிரி இந்த பாசவலையில ரெண்டாவது பாடலையும் இவருக்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கார் MSV. அதுக்காக இந்த பாடலுடைய சுச்சுவேஷனையும் சொல்லியிருக்கிறார். என்ன சுச்சுவேஷன் அப்படின்னா, ஒரு சூனியக்காரி ஒரு ஆண் மேல காதல் கொள்றா. அதனால அவங்ககிட்ட போய் தன்னுடைய காதலை சொல்றா. அவன் ஏத்துக்க மாட்டேங்கிறான். உடனே தன்னுடைய அந்த மாய சக்தினால ஒரு நாய் மாதிரி அவனை மாத்தி கூடவே வச்சுக்கிறா. மறுபடியும் மனிதனா மாத்தி மறுபடியும் லவ்வை சொல்லுவா. அவன் ஏத்துக்க மாட்டான். மறுபடியும் நாயா வச்சுக்குவா. மறுபடியும் ஒரு முறை ஆணா மாத்தி தன்னுடைய காதலை சொல்றா. அதுதான் சுச்சுவேஷன். இப்ப அந்த சூனியக்காரி எப்படி தன்னுடைய காதலை ப்ரொப்போஸ் பண்ணுவா அப்படின்னு எழுதணுங்கிறது தான் இந்த சூழல். இதை பட்டுக்கோட்டைகிட்ட சொன்னோடனே மிகச்சிறந்த ரொம்ப மொழி செழுமையான நடையில பாட்டு எழுதி கொடுத்துருக்காரு. MSவிக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆகா அற்புதமா எழுதியிருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டு எடுத்துட்டு போயிட்டு டிஆர் சுந்தரத்திட்ட கொடுக்கும்போது, டிஆர் சுந்தரத்துடைய சொந்த படம் இல்லையா இந்த படம் பாசவலை, அதனால அதை படிச்சு பார்த்துட்டு இல்லையே நான் எதிர்பார்த்த மாதிரி இந்த பாடல் வரல, அதனால கவிஞரை கூப்பிடுங்க, நானே வந்து அவருக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்காக எம்எஸ்வியும் pattukottai கல்யாண சுந்தரமும் போயிருக்கிறாங்க. போகும்போது தான் அவருடைய ரூம்ல இந்த டிஆர் சுந்தரத்துக்கு மட்டும் ஒரு சேர்ல உட்கார்ந்துருக்கிறாரு. ஆப்போசிட்ல எம்எஸ்வியையும் பட்டுக்கோட்டையையும் நிக்க வச்சுட்டு இந்த சுச்சுவேஷனை சொல்லியிருக்கிறாரு. நீங்க எழுதியிருக்கிற மாதிரி செழுமையான நடையில வேண்டாம், இந்த பாடல் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஜாலியா ரொம்ப லோக்கலா வேணும் அப்படிங்கிற மாதிரி அவர் அதை சொல்லியிருக்கிறாரு. ஆனா pattukottai kalyanasundaram இந்த டிஆர் சுந்தரத்தை உருன்னு பார்த்துட்டே இருந்திருக்கிறாரு. கொஞ்சம் அவருடைய முகத்துல கோபம் தெரியுதான். திடீர்னு MSV பக்கம் திரும்பி, ரெண்டு பேருக்குமே கேட்குற மாதிரி தமிழே தெரியாதவர்கிட்ட பாட்டு எழுத வந்தா எப்படித்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்ட எம்எஸ்விக்கு பக்குன்னு ஆயிடுச்சான். ஏன்னா டிஆர் சுந்தரம் இந்த மாதிரி வாழ்க்கையில யாருமே அவருக்கு முன்னாடி பேசினதே கிடையாது. அதனால இன்னைக்கு டிஆர் சுந்தரம் நம்ம ரெண்டு பேருடைய சீட்டையும் கிழிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாராம் எம்எஸ்வி. அவருக்கு என்ன சொல்றது, இப்படி திடீர்னு பேசிட்டாரே, வாயை விட்டுட்டாரேன்னு சொல்லிட்டு பதட்டத்தோட நின்றுருக்கிறார் எம்எஸ்வி. உடனே அந்த இடத்துல டிஆர் சுந்தரத்துக்கும் ஷாக்கிங். ஏன்னா அவருடைய வாழ்க்கையில அவர்கிட்ட இந்த மாதிரி யாருமே பேசினதே இல்லை. இப்போ டிஆர் சுந்தரம் pattukottai kalyanasundaram அப்படி சொன்ன உடனே ஒரு கன நேரம் ஸ்தம்பிச்சு போயிட்டாராம். எப்போதுமே அடக்கி ஆளக்கூடிய சில மனிதர்களுக்கு யாராவது ஒருத்தர் தன்னை எதிர்த்து பேசும்போது அவங்க எப்படி நினைப்பாங்க அப்படின்னா, சரக்கு இருக்கிறவங்க தானே அந்த மாதிரி எதிர்த்து பேச முடியும், இவருக்கு வேணா அதிகாரம் இருக்கு, பணம் இருக்கு, தனக்கு கீழே ஆயிரக்கணக்கான நபர்கள் வேலை செய்யறாங்கிற அந்த கர்வம் இருக்கலாம். ஆனா பட்டுக்கோட்டை கிட்ட இருந்த அந்த கர்வங்கிறது தன்னிடம் ஒரு செழிப்பான தமிழ் இருக்கு அப்படிங்கிற அந்த கர்வம் இருந்துச்சுல, இது ரொம்ப பிடிச்சி போய் டிஆர் சுந்தரம் வந்து மறுபடியும் பட்டுக்கோட்டையார்கிட்ட விளக்கி சொல்றாராம். இல்ல கவிஞரே, எனக்கு எந்த மாதிரி வேணும்னா ஒரு சூனியக்காரி அவங்க வந்து ஒரு ஆண்கிட்ட தன்னுடைய காதலை சொல்றா, அதுக்கு நீங்க ரொம்ப செழுமையா எழுதியிருக்கிறீங்க, அப்படி எனக்கு வேண்டாம் பாட்டு, ரொம்ப லோக்கலா நாய் மாதிரி அவ மாத்தி வச்சிருக்கிறதுனால பாட்டுக்குள்ள லொல்லு லொல்லு வந்தா நல்லா இருக்கும், அந்த மாதிரி எழுதி கொடுங்க அப்படின்னு மறுபடியும் சொல்லியிருக்கிறாரு. கவிஞர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்க இருந்த பேனாவையும் பேப்பர் எடுத்து சரசரன்னு ரெண்டு வரி எழுதியிருக்கிறாரு. எம்எஸ்விக்கு அப்பதான் உயிரே வந்துச்சான். முதலாளி ஏதோ நல்ல மூட்ல இருக்கிறாரு, அதனாலதான் நம்மளை இப்பயே விரட்டி விடாம இவ்வளவு நேரம் நிக்க வச்சிருக்கிறாரு. கவிஞரும் முதலாளி சொன்னதை கேட்டு பாடல் எழுதிட்டு இருக்கிறாரு, இன்னைக்கு எல்லாமே நல்லபடியா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க தாங்கிட்ட கொடுக்க போறாரு கவிஞர்னு சொல்லிட்டு ஆவலோட கையை நீட்டிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காராம். கவிஞர் தான் எழுதின அந்த பேப்பரை டிஆர் சுந்தரத்திட்ட நீட்டி இருக்கிறாரு. அதை படிச்சு பார்த்த டிஆர் சுந்தரம் அவருடைய முகத்துல அதிர்ச்சி ரேகையெல்லாம் பரகணுச்சான். அங்க இருந்த ஒரு வேலைக்காரரை கூப்பிட்டு ஏதோ காதுல சொல்ல, அடுத்த நிமிடமே ரெண்டு சேர் அங்க வந்திருக்குது. அந்த சேர் வந்தோடனே ரெண்டு பேரும் உட்காருங்க பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் உட்கார வச்சிருக்கிறாரு. உட்கார்ந்த உடனே கொஞ்ச நேரத்துல pattukottai kalyanasundaram, சரிங்க முதலாளி, நீங்க கேட்டபடி நான் எழுதி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கொஞ்ச நேரம் எல்லாரும் சிரிச்சு பேசிட்டு இந்த ரெண்டு பேரும் திரும்பி வெளில வந்திருக்கிறாங்க. எம்எஸ்வியும் pattukottai kalyanasundaramும் வெளியில வரும்போது எம்எஸ்விக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன நடந்துச்சு, அவர் என்ன சொன்னாரு, இவர் எழுதி கொடுத்துருக்கிறாரு, எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் சேர் வந்திருக்குதே, என்ன கவிஞர் எழுதி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி எம்எஸ்வி கேட்டிருக்காரு. அதுக்கு பட்டுக்கோட்டையார் சொல்லியிருக்கிறாரு, மரியாதைங்கிறது கொடுத்து வாங்கணும், உட்காருவதற்கு உங்களுக்கு ஆசனம், எங்களுக்கு அப்படின்னு எழுதி கொடுத்தாராம். இதை பார்த்ததும் டிஆர் சுந்தரம் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் தான் சேரை கொண்டு வர சொல்லி உட்கார சொல்லியிருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் பட்டுக்கோட்டையார் எழுதின பாட்டு தான்.
மச்சான் உன்னை பார்த்து மயங்கி போன நேத்து, மனசு வச்சா இன்பம் வரும் பழைய நடையும் மாத்து. லொள்ளு
இந்த சம்பவத்துல முதல்ல தன்னை மதிக்காத அந்த நபரிடமிருந்து தனக்கு அந்த சுயமரியாதை கெட்டு போகாம சேர் வாங்குற வரைக்கும் கர்வத்தோட இருந்த பட்டுக்கோட்டையார் தன்னுடைய முதலாளி உணர்வுக்கு மதிப்பளிச்சு சேரை கொடுத்த உடனே என்னதான் முதலாளி தப்பு பண்ணியிருந்தாலும் இப்போ வந்து அவருடைய ஸ்டாண்டை மாத்திக்கிட்டாரு, அதனால பணம் கொடுக்குற முதலாளி அவருடைய மனசுப்படி எழுதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கவிஞர் முதலாளி விருப்பப்பட்டபடியே எழுதி கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி தான் அந்த காலத்துல இருந்த மனிதர்கள்லாம் சில நேரங்கள்ல தவறு செய்யற மாதிரியான ஒரு சூழல் வந்தாலும் அதை யாராவது சரியா சுட்டி காட்டுனா அதை உடனே அவங்க திருத்திக்கிற சம்பவம்லாம் நடந்தது. அந்த மாதிரி தான் கவிஞர் ஒரு சரியான நேரத்துல இந்த சம்பவத்தின் மூலமா எம்எஸ்வி அவர்களுக்கு சேர் வாங்கி கொடுத்திருக்கிறார். இதை எம்எஸ்வி அவர்கள் நிறைய மேடைகள்ல பதிவு பண்ணியிருக்கிறார். எப்படி பதிவு பண்ணுவார்னா, பட்டுக்கோட்டையார் தான் எனக்கு டி.ஆர் சுந்தரத்திலிருந்து சேரை வாங்கி கொடுத்தார். எம்எஸ்வி அவர்களுக்கு ஐயா கண்ணதாசனை எவ்வளவு பிடிக்குமோ அதுக்கு நிகராக pattukottai கல்யாண சுந்தரத்தையும் பிடிக்கும். இந்த pattukottai kalyanasundaram ஐயா அவர்களும் நீண்ட ஆயுளோட இருந்திருப்பார். ஆனால் இந்த மூன்று பேரும் இணைபிரியாத நண்பர்களா இருந்திருப்பாங்க. இந்த தமிழ் போற்றும் நல்லுலகிற்கு இன்னும் ஆயிரக்கணக்கான நல்ல பாடல்கள் கிடைச்சிருக்கும். இந்த காலம் என்னவோ அதுக்கு நமக்கு கொடுத்து வைக்கலன்னு தான் சொல்லணும். சரி நண்பர்களே, நம்ம தொடர்ச்சியாக pattukottai kalyanasundaram, கண்ணதாசன் ஐயா, இன்னும் சினிமாவில் ஏகப்பட்ட ஜாம்பவான்களுடைய சுவையான விஷயங்களை தொடர்ச்சியாக நம்ம இதில் ஷேர் பண்ணி வர்றோம். இந்த சம்பவங்கள் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது சம்பந்தமான கருத்துக்கள் உங்களுக்கு இருந்தால் அந்த கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்ம தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.